சுரேஷ், அந்த மூணாவது தெருவில் கலவரம் ஜாஸ்தி நடக்கும். அங்கே கொஞ்சம் பந்தோபஸ்து நிறைய போட்டுக்கோங்க.
சரிங்க.
சாயந்தரம் விஐபிலாம் நிறைய பேர் வராங்க, கொஞ்சம் பாதுகாப்பு பலமா இருக்கட்டும். சரியா? கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏய், என்ன பண்ற நீ? ஏய், என்ன போடா.
இன்னைக்கு பொழப்பு வழங்குற மாதிரி தான்.
இந்த ஊருக்கு என்ன கெடுதல் நான் பண்ணேன்? என் காதல் அழிச்சிட்டிங்களேடா. அவசரப்பட்டுட்டியே செண்பகம். சார், மூணாவது தெருவில் கலவரம் நாங்க இங்க உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காரு.
இந்த பாக்குறாருல, நீ வேணா போய் கேட்டுப்பாரு. பலான்னு கண்ணாம்பட்டியிலே கொடுப்பாரு.
என் மனசுல பாட்டுதான் இருக்குது, என் மனசுல கே ஆ ஓகே ஆ. டேய், ஐஸ் சாப்பிடுறியாடா?
வேணாங்க்கா.
டேய் வாடா, முதல்ல ஐஸ் இருக்கா பார்க்கலாம்.
செமி ஐஸ், செமி ஐஸ், பல ஐஸ், கப்பை.
ஹா, ஐஸ் இருக்கா?
என்ன ஐஸ்?
Milk ice.
எங்க அப்பா கூப்பிடுறாரா, நான் போறேன்டா.
மில்க்கு. இருக்கு. இந்தடா. ஆ
ம், இந்தாங்க. எந்த ஊர் நீங்க?
ஆ ஆ பக்கத்தூருங்க.
ஃபேக்ட்ரி எங்க இருக்கு?
ஏண்டா
அதே ஊர் தாங்க.
ஆ
ராத்திரி பூரா லொக்கு லொக்குன்னு இரும்பிக்கிட்டு ஐஸ் வாங்கி திங்கிற? ஏன் தாமரை, அவன் தான் சின்ன பையன், உனக்காவது யோசனை வேண்டாம்?
ம் ம் ஐயோ இல்லை சித்தி, நான் தான் மிட்டாய் வாங்கி தரேன்னு சொன்னேனே, அவன் தான் ஐஸ் வேணும்னு சொன்னான். என்ன
இல்லம்மா,
ஆ ஆமாம்மா.
ஐஸ் கறி? ம்
டேய் வாடா வாடா வான்னு சொல்றல.
கொன்னுருவேன் உன்னை.
போடா, வரேன்.
ஒரு சரக்கு வாங்கிட்டு வர சொன்னா அந்த சரக்கை ஒழுங்கா கூட வாங்கிட்டு வர தெரில உனக்கு. பூசணிக்கா மண்டையா?
ஏய், ஏன்டா அவனை அடிக்கிற?
ஆ
அவனை எப்படியெல்லாம் ஊட்டி ஊட்டி வளர்த்தான் தெரியுமாடா?
யோ, உருட்டி கொடுத்து வளர்த்தோன்னு சொல்லு, ஊட்டி வளர்த்தோன்னு சொல்லவே சொல்லாத.
ஏய், பச்சை மண்ணுடா அவன், அவனை போய் மிரட்டிய.
குண்டு பயவுள்ள. யோ, இவ என்ன வேலை பண்ணான்னு தெரியுமா உனக்கு?
ஏய் ஏந்திரா,
ஆ, என் கையெல்லாம் நடுங்குதியா. ஆ, இப்போ நான் நைட்டுக்கு சரக்கு இல்லாமல் நான் என்ன பண்ணுறது?
ஆ
ஆ, உன்னை என்னடா பண்ணுறது?
வாடா.
ஏண்டா பூசணிக்கா மாட்டியா? ஓடி போயிரு ஓடி. இந்த பக்கம் உன்னை பார்த்தேன் உன் காதை கடிச்சு துப்பி பிடியும் துப்பி. ச்சே, இவங்களிட்டு இன்னைக்கு பொழுதும் போச்சு சரக்கும் போச்சு. என்ன பண்ண போறேன்னு தெரியலையே ராத்திரிக்கு.
அண்ணே, ஊர் கொட்டை சத்தெல்லாம் கேட்குதுண்ணே.
அண்ணே காசு உன்னை போகணும்.
இவன் வேற. அண்ணே, திருவிழா ஆரம்பிச்சிருப்பாங்கண்ணே.
அண்ணே காசு உன்னை போகணும்.
அண்ணே அண்ணே, திருவிழாக்கு ஆள்லாம் போயிருப்பாங்கண்ணே.
என்னப்பா?
அண்ணன் இல்லாம திருவிழாவா?
ஏய் காசு கொடுப்பா, நான் போகணும்.
நீ வேற கம்முனுடா.
அங்க பாடுற திருவிழாவா?
அண்ணே
ஏய் காசு கொடுப்பா, போகணும்.
போடா.
கண்டபடி செயின்லாம் கண்டபடி போட்டிருக்கேனே.
ஏட்ரா ஏ வாடா,
அண்ணே கூலிங் கிளாஸ்ண்ணே. ஐ
வாங்கடா,
அண்ணே எப்படிண்ணே இருக்கு?
போட்டுக்கடா, போட்டுக்க, வாடா வாடா.
சூப்பரா. சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே, கிடைச்ச வரைக்கும் லாபம்.
ஏய், திருவிழாவுக்கு என்ன தள்ளிட்டு போறியா?
வாங்கடா போங்க, ஆளுங்க பாருங்கடா. எப்பா ஓடி.
அக்கா இங்கே பாருக்கா, ஊருக்குள்ள இதென்ன கூத்து?
ஏண்டி ஊர்ல நல்ல நல்லது கெட்டதுன்னா அசலுக்காரங்க தங்க தானே தின்ன.
பாத்துக்கா, ஊரு ஊரு கெட்டு போயிட போகுது.
ஆமாடி, நீ சொல்றதும் சரிதான். உள்ளூர்காரன் கெட்டா அவன் குடிதான் கெடும், திண்ணல இருக்கிறவன் கெட்டா.
என்ன இப்படி உக்காந்தாச்சு? உங்க ஆள் இன்னைக்கு வராது. அவ ஆசையா வளர்த்த ஆட்டுக்குட்டியை காணோம்னு அவங்க அம்மா கிட்ட சண்டை பிடிச்சிக்கிட்டு சாப்பிடாம இருக்கா. ஆட்டுக்குட்டி கிடைக்காம வரமாட்டா.
இன்னைக்கு சொன்னானே ஆடை எங்கேயோ.
முருகேசா நிறுத்து, நீ பாட்டுக்கு ஒண்ணு தெரியாம போயிட்டு இருக்க.
என்ன சொல்லு?
ஊருக்குள்ள என்ன கூத்து நடக்குதுன்னு தெரியுமா தெரியாதா? ஐசிக்கு வந்த பயலுக்கு சேட்டைய பத்தியா? அந்த தாமரை கூட கொஞ்சம் குலவிக்கிட்டு இருக்கான். என்னப்பா பாக்குற? இருக்கிறத புடுங்குனா எரியுது தன்னால நின்னு போயிடும், புரியுதா?
கோ ஊருக்குள்ள கொளுத்தி போட்டது பத்தாதாக்குன்னு இங்க வேற வந்துட்டியா?
டேய் நிறுத்துடா, சும்மா பெரிய இவன் மாதிரி பேசிக்கிட்டு வாடா.
அட போக்கா.
வாரத்தில் ஒரு வாட்டி குளிச்சாதான் நல்லா இருக்கு. ஏய் தப்சா கண்ணா, எங்கடா வர்ற?
குளிக்க போறேனே.
குளிக்க போறியா? அடிச்சனா எருமாடு குளிக்கிறதுல அங்கதான் இடம் இருக்குது, இங்க வரக்கூடாது, அங்கதான் போகணும். சரியா? போ. பாத்தியா மாப்பிள்ள, நம்ம குளிக்கிறதுக்கே தண்ணி இல்ல, புதுக்குன்னு வந்துட்டாரு உள்ள.
என்னடா
அண்ணே நீங்க வரல?
அடிங்கோய்யால போ, மண்டைய உடச்சிருவேன்.
ஐயோ
அரண்டடிச்சு ஓடுறான் கள்ளத்துக்கும்.
நம்ம ஏல அந்த கொடுக்குறான் மாப்பிள்ள, கொண்டாத.
இந்தா
இருடா, அவனை பாரு இன்னைக்கு என்ன பண்றான். ஏய் ஐஸ்காரன் தானேங்க? ஐஸ்காரன் தானேங்க?
இப்பதானே புறத்தால போனாங்க,
ஏ ஐஸ்காரன் வந்தானா?
பாத்தியா நீ எங்க போனா?
இப்பதான் புறத்தால போனாங்க, இப்பதான் பார்த்தேன்.
டேய், தண்ணி நிக்கிறதுக்குள்ள குளிடா. ஏண்டா இது உனக்கு குளிர்தாடா?
நிறைய குழுவுது மாப்பிள்ள. நேற்று ராத்திரி உம்மா தூக்கம் போச்சுடி.
உனக்கேற்ற மாதிரி பார்ட் டைம் போட்டாங்களா?
சாமியா குழுவுது மாப்பிள்ள.
ஏலே என்னடா?
அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, என் உள் மனசு என்ன சொல்லுதுன்னா, நம்ம இந்த ஊரை விட்டு போகல தாமரையோட தான் போவோம்னு சொல்லுது மாப்பிள்ள.
ஏன் அடி மனசு என்ன சொல்லுதுன்னா, இந்த ஊர்க்காரங்க நம்மள கட்டி வச்சு துவைக்காம விட மாட்டாங்க தோணுது மாப்பிள்ள.
ஆ
ஏய் வந்த இடத்துல தொழிலை பார்த்துட்டு கம்முன்னுறா.
ஏண்டா உன் வாயில நல்ல வார்த்தையே வராதாடா? ஒன்னெல்லாம் ஃப்ரெண்டுன்னு வச்சிருக்கேன் பாரு.
தர நின்னு கோட்டரை போட்டாச்சு. இப்போ இருக்க கோட்டரம் ஆப்பு முடிய போகுது. இதை போட்டுட்டு பேசாமல் கிளம்பிட வேண்டியதான் இடத்த விட்டு. ஏய், குடிகார நட வேணா தள்ளாடும், ஆனால் நாக்கு தள்ளாடாது தெரியும்ல? தெரிஞ்சுக்கங்கய்யா, தெரியாதவங்கள.
ஏய் பாத்துரா, இந்த மண்டை கிண்டே தொந்தரவு போற, நான் பிடிச்சி தரேன்.
ஆமாம், கொஞ்சம் தள்ளியா, நான் பிடிச்சிக்கிறேன், கொஞ்சம் தண்ணியை பிடிச்சிக்கிறேன். டேய் கொடுங்கடா, கொஞ்சமாக பிடி, கொஞ்சமாக பிடி, ரொம்ப பிடிச்சிடாத, ரொம்ப பிடிச்சிடாத. இந்த தடவை கரெக்டாக இருக்கணும்டா, இல்லைன்னா போயிட்டு வந்து மறுபடி வந்து உங்களை துப்புவேன், பார்த்துக்க.
டேய், இந்த தடவை நான் குடிக்கலையா, அதுல வந்து தான் தண்ணி.
ஆமாம் சரியா, திரும்பவும் சொல்கிறேன், பார்த்துக்க. ஆமாம் வரவா.
எப்பவுமே உனக்கு அவனுக்கு ஆகவே ஆகாதா?
என்ன மாப்பிள, நமக்குன்னு வந்து வாய்க்கிறாங்க, நான் என்ன பண்றது? மாப்பிள பசிக்குதுடா, கிளம்பி போலாம்.
ஆ போலாம்டா.
டேய் போயிடலாம்டா.
இருடா,
போனா வந்தாலும் வந்துடுவான் எச்சி துப்புறதுக்கு.
அதுவும் சரிதான் மாப்பிள்ள.
டேய் என்னடா பண்ற?
ஏய், நான் என்ன பண்ண உனக்கு என்ன?
ஏய் சைக்கிள் திருடியா?
முதல்ல நீ வந்த வேலையை பாரு.
டேய் டேய் டேய்
வா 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 வா
டேய், நான் மட்டும் மேல வந்தேன்.
வா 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 வா.
அம்மா டேய் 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 நில்றா.
இதுதான் தெரியும் இவர் வந்து பிடிக்கிறாரா?
டேய் டேய் நில்றா.
ஏய் போடா, ஒன்றும் பண்ண முடியாது.
டேய் நான் மட்டும் மேல வந்தேன். டேய் நில்றா, ஓடாதடா, நில்றா.
வரட்டே.
டேய்
ஏய் இருடா இரு, எங்கடா போயிட போறான் நம்ம ஊருக்குள்ள? ஏய் இவன் என்னடா ஒரு மாதிரி வரான்? ஆளை புடி புடி.
மாட்டிக்கிட்டோமா? என்ன
ஏய்
ஏய்
பண்றது தெரியல.
வாடாங்க.
இல்லை வேணாங்க. ஏய் வா. என்ன
ஏய் என்னப்பா?
அண்ணே, கிளிக்கு உசுறு இங்க தானே இருக்கு.
அப்படியா? ஐஸ்கிரீம் சைக்கிள் அதை தூக்குடாத, தூக்கு.
விட்றாங்க.
வேணுப்பா, சைக்கிளை விடுடா, சைக்கிளை விடு,
ஏய்
என்ன காசா போடா.
காசு கொடு. ஏய் ஏய்.
என்னடி ஆச்சு?
ஒன்றும் இல்லை. வாடி போகலாம்.
இது அந்த ஐஸ் வண்டியில ஒரு சைக்கிளுக்கு போய் ஏன் இப்படி நேத்திலாம் வெறி பிடிச்ச மாதிரி பார்த்துட்டு என் மனசே பதறி போச்சு.
இது வெறும் சைக்கிள் இல்லைங்க, என் அம்மாவோட கடைசி உசுருங்க. என் உசுரு.
எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு.